Thank you Jesus. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், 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 ஸ்தோத்தரிக்கிறோம். ஹalleluya, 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 ஹalleluya. நன்றி அப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். Praise the Lord. கடந்த நாட்கள் காத்தீரே நன்றி ராஜா. கடந்த நாட்கள் காத்தீரே நன்றி ராஜா. புதிய நாளை தந்தீரே நன்றி ராஜா. புதிய நாளை தந்தீரே நன்றி ராஜா. நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. உமக்கு நன்றி என்று சொல்லுகிறோம் நாதா, நாவாலே துதிக்கிறோம் நாதா. நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா, உமக்கு நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த நல்ல அருமையான மாலை நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வாரத்தில், இந்த மாதத்தில் இருபத்தி ஒரு நாளை கடக்க அன்று இருபத்தி ரெண்டாவது நாளிலே நம்முடைய சமூகத்தில் கூடி வந்து மகிமைப்படுத்த கர்த்தர் கொடுத்தது நல்ல வாய்ப்புக்காக நன்றி. இந்த மிட்வீக் ஆராதனை அநேக பேருடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை உண்டு பண்ணக்கூடிய ஆராதனையாக கர்த்தர் மாற்றும்படியாய் வாஞ்சையோடு உற்சாகத்தோடு தெய்வ சமூகத்தில் நம்முடைய பிள்ளைகளை கொண்டு வரும்படியாய், தடையாக நிற்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் உடைத்து போடும்படியாய் இந்த நாம மகிமைக்காக ஆண்டவரே ஸ்தோத்திரனுடைய பிள்ளைகள் ஆண்டவரே எதிர்காலத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் புதிய புதிய காரியங்களை பெற்று அனுபவிக்கிறவர்களாய் வாழ்வதற்கு இந்த ஆராதனை ஒரு அடித்தளமாய் அமைய உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். கிருபை உடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். வர வேண்டிய பிள்ளைகளுக்கு கிருபை கொடுத்து உம்முடைய சமூகத்தில் கொண்டு வந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆரம்பம் முதல் முடிவு பரியந்தம் உம்முடைய பிரசன்னம் ஆண்டவரே எங்கள் மத்தியிலே வியாபித்து இருக்கட்டும். ஆண்டவரே தடையெல்லாம் மாற்றி போடும், சத்துரு தோற்று ஓடி போகட்டும். ஆசீர்வாதத்தின் ஆண்டவரே ஆராதனையை மாற்றி கொடுத்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்களை எதிர்பார்க்கிறோம், கர்த்தர் செய்வீராக. துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்தி எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். ஹல்லேலூயா. உட்காருவோம். ஆண்டவருடைய சமூகத்தில் வந்திருக்கிற நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படியாக, ஆண்டவரை துதிக்கும்படியாக உற்சாகமாய் நாம் அமர்ந்து கொண்டவர்களாக ஸ்தோத்திரம். நாம் ஞாயிற்றுக்கிழமை பாடின பாடல் உம்மை ஆசையா ஆராதிப்பேன் ஏசையா என்று சொல்லி அருமையான பாடலை நாம் பாடி ஆண்டு நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். ஆண்டவரை துதிக்க போகிறோம். ஏசையா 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 ஏசையா, உம்மை ஆசையா ஆராதிப்பேன் ஏசையா, உம்மை ஆசையா ஆராதிப்பேன் ஏசையா, உம்மை ஆசையா ஆராதிப்பேன் ஏசையா, உம்மை ஆசையா ஆராதிப்பேன் ஏசையா. நீ செய்த நன்மைகளை நினைத்து தினம், நீ செய்த நன்மைகளை நினைத்து தினம், ஆசையா ஆசையா ஆராதிப்பேன் ஏசையா, ஆசையா ஆராதிப்பேன் ஏசையா, ஏசையா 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 ஏசையா. ஆரம்பமே நீங்கதான் ஏசையா, அற்புதமே நீங்க தான் ஏசையா, ஆரம்பமே நீங்க தான் ஏசையா, அற்புதமே நீங்க தான் ஏசையா. அணைக்கும் தெய்வமே ஏசையா, அணைக்கும் தெய்வமே ஏசையா, ஆறுதல் தருபவரே ஏசையா, ஆறுதல் தருபவரே ஏசையா, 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 ஏசையா. அற்புதமே நீங்க தான் என் ஏசையா, மாறாதவர் எங்கள் ஏசையா, மறைவிடமே மறைவிடமே எங்கள் ஏசையா, மாறாதவர் எங்கள் ஏசையா, மறக்காதவர் எங்கள் ஏசையா, மறக்காதவர் எங்கள் ஏசையா, மன்னிப்பு தருபவரே ஏசையா, மன்னிப்பு தருபவரே ஏசையா, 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 ஏசையா. சிறப்பானவர் எங்கள் ஏசையா, சிறந்ததை தருபவரே ஏசையா. சொல்லுங்க, சிறப்பானவர் எங்கள், சிறந்ததை சிறந்ததை தருபவரே. சூழ்நிலை மாறும்போது, சூழ்நிலை மாறும்போது ஏசையா, சூழ்நிலை மாறும்போது சோராமல் சோராமல் நன்றி சொல்வேன் ஏசையா, சோராமல் நன்றி சொல்வேன் ஏசையா, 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 ஏசையா. உம்மை ஆசையா, உம்மை ஆசையா ஆராதிப்பேன் ஏசையா, உம்மை ஆசையா ஆராதிப்பேன் ஏசையா, ஆசையா. ஆமென்.
உம்மை ஆசையா. நீ செய்த நன்மைகளை, நீ செய்த நன்மைகளை நினைத்து தினம், நீ செய்த நன்மைகளை நினைத்து தினம் ஆசையா உம்மை ஆசையா ஆராதிப்பேன் ஏசையா, உம்மை ஆசையா ஆராதிப்பேன் ஏசையா. முதல் சரணம். ஆரம்பமே நீங்க தான் ஏசையா, அற்புதமே நீங்க தான். சொல்லுங்க, ஆரம்பமே நீங்க தான், அற்புதமே அற்புதமே நீங்க தான். அணைக்கும் தெய்வமே, அணைக்கும் தெய்வமே ஏசையா, அணைக்கும் தெய்வமே.
Glory.
ஆறுதல் ஆறுதல் தருபவரே, எனக்கு ஆறுதல் தருபவரே.
கையை தட்டுங்க நல்லா சத்தமா. எஸ். நான் பாடும்போது என் உதடு கம்பீரித்து மகிழும்.
ஓ ஏசையா ஏசையா ஏசையா, குளோரி ஏசையா,
நீர் மீட்டு கொண்ட என் ஆன்மா அக்களித்து அகமகிழும்.
ஏசையா ஏசையா, உம்மை ஆசையா,
நான் பாடும்போது என் உதடு கம்பீரித்து மகிழும்.
ஓ ஆசையா, ஆமேன் ஆசையா,
நீர் மீட்டு கொண்ட என் ஆன்மா அக்களித்து அகமகிழும்.
உம்மை ஆசையா. அப்படியே தொடர்ந்து எனக்காக யாவும், ஆமேன், எனக்காக யாவும் செய்து முடிக்கும் என் தேவன் நீர் இருக்க பயமே இல்லை.
நான் பாடுவேன், நான் துதிப்பேன், இரவு பகல் என் நேரமோ நான் பாடுவேன்.
எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்பும் நீர் இருக்க பயமே இல்லை.
இரவு பகல் என் நேரமோ உம் துதியால் என் நாவு நிறைந்து இருப்பதாக.
எனக்காக சத்தமா என் இயேசு இருக்க எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்பும் நீர் இருக்க
உம் துதியால் என் நாவு நிறைந்து இருப்பதாக.
உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாதது எதுவும் இல்லை.
நாள்தோறும் உம்மை துதிப்பே, நம்பிக்கையோடு துதிப்பே.
உங்க குளோரி உம்மால் கூடாதது எதுவும் இல்லை, உம்மால் கூடாதது எதுவும் இல்லை, இயேசுவால் கூடாதது எதுவும் இல்லை.
நாள்தோறும் உம்மை துதிப்பே, நம்பிக்கையோடு துதிப்பே. நான் பாடும்போது என் உதடு கம்பீரித்து மகிழும்.
சகலத்தையும் நீர் உருவாக்கினீர், வார்த்தையாலே நீர் உருவாக்கி சொல்லுங்க.
நீர் கொண்ட என் ஆன்மா அக்களித்து அகமகிழோ.
வார்த்தையாலே வார்த்தையாலே நீ என் வாழ்விலும் நீ வாக்கினால் சொல்
எப்போதும் நான் தேடும் கண்மலை நீர்தானே. எத்தனை பேர் உண்மையா சொல்றீங்க? உண்மையா சொல்றீங்களா? எஸ், நீர்தானே. புகலிடமோ கேடகமோ எல்லாம் நீர்தானே.
எதுவும் இல்ல, உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாதது எதுவும் இல்ல, உம்மால் கூடாதது எதுவும் இல்ல, இயேசுவால் கூடாதது.
புகலிடமோ காப்பகமோ எல்லாம் நீர்தானே. நாள்தோறும் குளோரி குளோரி நம்பிக்கையோடு துதிப்பே.
அனுமதித்ததெல்லாம் அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, நடத்திடும் பாதைகளும் நன்மைக்காக, அனுமதித்ததெல்லாம்
நாள்தோறும் நம்பிக்கையோடு நம்பிக்கையோடு துதிப்பே. நான் பாடும்போது என்னுதடு கம்பீரித்து மகிழோ.
நடந்திடும் பாதைகளும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கான யாவும் செய்து முடிப்பீர்.
நீர் மீட்டு கொண்ட என் ஆத்மா அக்களித்து அகமகிழோ.
அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்காக யாவும் செய்து முடிப்பீர்.
கருவறையில் இருக்கும் போது கர்த்தர் என்னை பராமரித்தீர்.
உங்க கைகள்
எத்தனை பேர் சொல்றீங்க?
உம்மால் கூடாதது எதுவும் இல்ல, உங்க கைகள் உம்மால் கூடாதது எதுவும் இல்ல, இயேசுவால் கூடாதது எதுவும் இல்ல, இயேசுவால் கூடாதது எதுவும் இல்ல,
இருக்கும் போது கர்த்தர் என்னை பராமரித்தீர். குறைவின்றி குழந்தையாக வெளியே நீர் கொண்டு வந்தீர். ஒரு குறைவின்றி குழந்தையாக வெளியே நீர் கொண்டு வந்தீர்.
எனக்காக யாவும் செய்து முடிக்கும் தேவன் நீர் இருக்க பயமே இல்லை.
அதனால நாள்தோறும் எஸ் எஸ் குளோரி நம்பிக்கையோடு துதிப்பேன்.
எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்பும் நீர் இருக்க
நாள்தோறும் உம்மை துதிப்பேன்.
எனக்காக எனக்காக யாவும்
நம்பிக்கையோடு துதிப்பேன் நாள்தோறும்.
தேவன் நீர் இருக்க எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்பும் நீர் இருக்க பயமே இல்லை.
எஸ் லார்ட், ஆமென் ஆமென்.
ஆமீன், ஹல்லேலூயா.
பாடும்போது என்னுதடு கம்பீரித்து மகிழோ.
அவர் நமக்காக தான் எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார்.
வானம் படைத்தது நமக்காக, பூமி படைத்தது நமக்காக.
ஓ, நீர் மீட்டு கொண்ட என் ஆன்மா அக்களித்து அகமகிழும்.
ஹல்லேலூயா. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த உலகத்துல மனிதனாய் வந்தது நமக்காக. ஆமென். ஹல்லேலூயா. சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்தது நமக்காக, மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தது நமக்காக.
கடைசியா இளமை முதல் இதுவரையில் நீரே என் எதிர்காலம்.
ஆமென். ஹல்லேலூயா. எல்லாமே நமக்காக தான். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. நம்முடைய நன்மைக்காக நம்முடைய ஆசீர்வாதத்துக்காக.
எத்தனை பேரை நம்பி சொல்றீங்க?
ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அதனால சங்கீதக்காரன் தொண்ணூத்தி ஓராம் சங்கீதம் முதல் வசனத்துல சொல்லுகிறான், உன்னதமானவர் மறைவில் இருக்கிறவர் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குகிறான்.
இளமை முதல் நீரே என் எதிர்காலம்.
ஆமென். ஹல்லேலூயா. அவரை பற்றி கொண்டு, ஆமென், அவருடைய சிறகுகளின் கீழே தங்குவதற்கு தங்களை அர்ப்பணிக்கிறவர்கள் அவரால் நிச்சயமாய் நடத்தப்படுவது உறுதி.
நீர்தானே என் தலைவர், நோக்கமும் நம்பிக்கையோ நீர்தானே என் தலைவர், நோக்கமும் நம்பிக்கையோ நாள்தோறும் உம்மை துதிப்பே, நம்பிக்கையோடு துதிப்பே நாள்தோறும்.
ஆமென். ஹல்லேலூயா. காலை நேரத்தில் அப்படியே முழங்கால் படியிட்டு நமக்காக யாவும் செய்து முடிக்கிற நல்ல ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று நம்புவோமானால், ஆண்டவரே எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தீரே அப்பான்னு சொல்லி, ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எங்களுடைய மறைவிடமே, எங்களுடைய உறைவிடமேன்னு சொல்லி, ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா.
எஸ் லார்ட்.
சிறகுகளின் நிழல் தனிலே நான் நம்பி இளைப்பாறுவேன்.
ஆமென். நான் பாடும்போது என் உதடு கம்பீரித்து மகிழோ.
நீ துணையாய் இருப்பதனால் நான் என்றும் இளைப்பாறுவேன்.
நீர் மீட்டு கொண்ட என் ஆன்மா அக்களித்து அகமகிழோ.
சிறகுகளின் நிழல் தனிலே நான் நம்பி இளைப்பாறுவேன்.
நான் பாடும்போது என் உதடு கம்பீரித்து மகிழோ.
சொல்லுங்க, நீ துணையாய், நீ துணையாய் இருப்பதினால் நான் என்றும் இளைப்பாறுவேன்.
நீர் மீட்டு கொண்ட என் ஆன்மா அக்களித்து அகமகிழோ.
கண்மணி போல என்னை காப்பவரை நான் நம்பி இளைப்பாறுவேன்.
ஆமென். ஹல்லேலூயா. நித்திய கன்மலையே,
கண்ணுறங்காமல் காப்பவரை நான் நம்பி இளைப்பாறுவேன்.
அசையாத பர்வதமே, அரணான கோட்டையே,
கண்மணி போல, கண்மணி போல என்னை காப்பவரை நான் நம்பி இளைப்பாறுவேன்.
நான் நம்பும் கேடகமே, உம்மை என்றும் நம்பி உள்ளே வெட்கப்பட்டு போவதில்லை.
கண்ணுறங்காமல், கண்ணுறங்காமல் காப்பவரை நான் நம்பி இளைப்பாறுவேன்.
சொல்லுங்க, உம்மை என்றும் நம்பி உள்ளே வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு
மறைவிடமே ஆராதனை, உறைவிடமே உமக்கு ஆராதனை, அடைக்கலமே ஆராதனை, புகலிடமே உமக்கு ஆராதனை.
உம்மைதான் உம்மைதான் நம்பி வாழ்கிறேன் ஏசையா, உம்மைதான் சார்ந்து வாழ்கிறேன் ஏசையா.
சொல்லுங்க, மறைவிடமே ஆராதனை, உறைவிடமே உமக்கு ஆராதனை, அடைக்கலமே ஆராதனை, புகலிடமே உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை.
உலகமோ மீள இல்லை, சார்ந்து கொள்ள இடமில்லை.
என்னை நேசிக்கும் இயேசுவே
உலகமோ சார்ந்து கொள்ள இடமில்லை.
ஆராதனை, ஆராதனை உமக்கு. என்னை ஆதரிக்கும் ஆதரிக்கும் இயேசுவே.
நித்திய கன்மலையே,
மறுபடி ஆராதனை, ஆராதனை உமக்கு.
அரணான கோட்டையே, அரணான கோட்டையே,
என்னை நேசிக்கும் இயேசுவே ஆராதனை, ஆராதனை உமக்கு.
நான் நம்பும் கேடகமே, உம்மை என்றும் உம்மை என்றும் நம்பியுள்ளேன்.
என்னை ஆதரிக்கும் இயேசுவே.
வெட்கப்பட்டு
பக்கத்தில் ஆயிரம் பேர் விழுந்தாலும் என்னை அணுகாமல் காப்பவரே.
நல்ல வாயை திறந்து ஓப்பனா பாடுங்க. எஸ், வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை.
வல பக்கத்தில் பதினாயிரம் விழுந்தாலும் என்னை அணுகாமல் காப்பவரே. பக்கத்தில் ஆயிரம் பேர், பக்கத்தில் ஆயிரம் பேர் விழுந்தாலும் என்னை அணுகாமல் காப்பவரே.
நான் போகும் பயணம் தூரம், யார் துணை செய்திடுவாரோ?
வல பக்கத்தில் வல பக்கத்தில் பதினாயிரம் விழுந்தாலும் என்னை அணுகாமல் காப்பவரே.
யாக்கோபின் தேவன் துணையே என்னை வழி நடத்திடுவார். சொல்லுங்க, நான் போகும் பயணம் தூரம், யார் துணை செய்திடுவாரோ?
அடைக்கலமான என் தாபரமே என்னை அணுகாமல் காப்பவரே.
யாக்கோபின் யாக்கோபின் தேவன்
அடைக்கலமான என் தாபரமே என்னை அணுகாமல் காப்பவரே.
என்னை என்னை வழி நடத்திடுவார். தடைகள் யாவும் நீக்கி என்னை வழி நடத்திடுவார்.
மறைவிடமே ஆராதனை, உறைவிடமே உமக்கு. அடைக்கலமே, அடைக்கலமே ஆராதனை, புகலிடமே உமக்கு.
நித்திய வாழ்வை காண என்னையும் சேர்த்திடுவாரே. நித்திய வாழ்வை காண என்னையும் சேர்த்திடுவாரே.
ஆராதனை உமக்கு. என்னை நேசிக்கும் இயேசுவே ஆராதனை, ஆராதனை உமக்கு.
நித்திய வாழ்வை காண என்னையும் சேர்த்திடுவாரே.
என்னை ஆதரிக்கும் இயேசுவே ஆராதனை ஆராதனை உமக்கு,
நித்திய கன்மலையே, அசையாத பர்வதமே,
என்னை நேசிக்கும் இயேசுவே.
அரணான கோட்டையே,
ஆராதனை ஆராதனை உமக்கு, ஆராதனை என்னை ஆதரிக்கும் இயேசுவே.
நான் நம்பும் கேடகமே, உம்மை என்றோ
ஓ இச்சகம் பேசிடும் நாவுகள் முன்னிலே என்னை காப்பவரே.
வெட்கப்பட்டு, ஓஹோ உம்மை என்றோ
நன்மைக்கு கைமாறாய் தீமை செய்வோர் மத்தியில் என்னை காப்பவரே.
வெட்கப்பட்டு, ஓஹோ வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு.
இச்சகம் பேசிடும் இச்சகம் பேசிடும் நாவுகள் முன்னிலே என்னை காப்பவரே.
இப்ப ரெண்டு கரங்களை உயர்த்தி,
நன்மைக்கு கைமாறாய் நன்மைக்கு கைமாறாய் தீமை செய்வோர் மத்தியில் என்னை காப்பவரே.
இப்ப ரெண்டு கரங்களை உயர்த்தி, ஏசையா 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 ஏசையா, உம்மை ஆசையாய் ஆராதிப்பேன் ஏசையா, உம்மை ஆசையா ஆராதிப்பேன் ஏசையா, ஆசையாய் ஆராதிப்பேன் ஏசையா, ஆசையா ஆராதிப்பேன் ஏசையா.
துரோகங்கள் நிறைந்த பூமியிலே துணை நின்று காப்பவரே. தெவிட்டாமல் நேசிக்கும் நேசரே, என்னை என்று காப்பவரே. மறைவிடமே ஆராதனை, உறைவிடமே உமக்கு. கண்களை மூடி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து புகலிடமே ஆராதனை, அடைக்கலமே உமக்கு.
நீர் செய்த நன்மைகளை நினைத்து தினம், நீர் செய்த நன்மைகளை நினைத்து தினம், ஆசையா ஆசையா ஆராதிப்பேன் ஏசையா, ஆசையா ஆராதிப்பேன் ஏசையா, ஏசையா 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 ஏசையா.
மறைவிடமே மறைவிடமே ஆராதனை. அவர் ஏழைக்கு பலனும் எளியவர்களுக்கு புகலிடமாக இருக்கிறார். ஆமென். ஓ அடைக்கலமே ஆராதனை, புகலிடமே உமக்கு ஆராதனை.
சொல்லுங்க
ஆராதனை உமக்கு ஆராதனை.
ஆமென். எஸ் லார்ட்.
என்னை நேசிக்கும் இயேசுவே,
ஏசையா, ஆரம்பமே நீங்கதான் ஏசையா, அற்புதமே நீங்கதான் ஏசையா.
ஓஹோ ஆராதனை உமக்கு, என்னை ஆதரிக்கும் இயேசுவே. எல்லாம் சேர்ந்து ஆராதனை உமக்கு,
சொல்லுங்க, ஆரம்பமே நீங்கதான் ஏசையா,
என்னை நேசிக்கும் இயேசுவே.
அற்புதமே நீங்கதான்,
ஓ ஆராதனை உமக்கு,
அனைத்தும் தெய்வமே ஏசையா, அனைத்தும் தெய்வமே
என்னை ஆதரிக்கும் இயேசுவே.
மறுபடியும் மறைவிடமே, மறைவிடமே ஆராதனை, உறைவிடமே உமக்கு.
ஏசையா, ஆறுதல் தருபவரே ஏசையா, ஆறுதல் தருபவரே ஏசையா, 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 ஏசையா,
சொல்லுங்க, சொன்னாதான் அவர் உங்களுக்கு வருவார், ஆவார். மறைவிடமே ஆராதனை, உறைவிடமே உமக்கு ஆராதனை, அடைக்கலமே ஆராதனை, புகலிடமே உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை.
ஏசையா, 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 ஆசையா ஆராதிப்பேன் ஏசையா, உம்மை ஆசையா ஆசையா, ஆமென்.
என்னை நேசிக்கும் இயேசுவே ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை.
குளோரி ஆசையா,
என்னை ஆதரிக்கும் இயேசுவே. எஸ் எஸ் ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை.
ஓ சிறப்பானவர் எங்கள் ஏசையா, சிறந்ததை தருபவரே ஏசையா.
என்னை நேசிக்கும் இயேசுவே ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை.
சொல்லுங்க, சிறப்பானவர் எங்கள் ஏசையா, சிறந்ததை தருபவரே.
என்னை ஆதரிக்கும் இயேசுவே. எத்தனை பேர் கரங்களை நன்றாய் தட்டி உமக்கு ஆராதனை.
ஓ சூழ்நிலை மாறும்போது ஏசையா, சூழ்நிலை மாறும்போது ஏசையா, சோராமல் நன்றி சொல்வேன் ஏசையா, சோராமல் நன்றி சொல்வேன் ஏசையா,
இப்ப ரெண்டு கரங்களை உயர்த்தி ஆராதனை உமக்கு ஆராதனை. என்னை நேசிக்கும் இயேசுவே. சூப்பர். ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை.
ஏசையா, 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 சத்தமா ஏசையா.
என்னை ஆராதனை. மறுபடியும் ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை.
சத்தம் வரலையே, இந்த மாதிரி சத்தமா ஏசையான்னு சொல்றதா கஷ்டமாகுது.
என்னை ஆதரிக்கும் ஆதரிக்கும் இயேசுவே.
சத்தமா ஏசையா, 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 ஏசையா.
மறைவிடமே, மறைவிடமே ஆராதனை.
ரெண்டு கரங்களை உயர்த்தி குளோரி ஏசையா, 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 ஆசையா, ஆராதிப்பேன் ஏசையா, உம்மை ஆசையா ஆராதிப்பேன் ஏசையா, ஆசையா.
உறைவிடமே, உறைவிடமே உமக்கு. வெரி குட். அடைக்கலமே, அடைக்கலமே ஆராதனை. புகலிடமே, புகலிடமே உமக்கு. கடைசி ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை.
பாட மாட்டீங்களா?
என்னை
ஆராதிச்சாதான் பாடுறது.
எஸ் ஆராதனை, ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை.
ஆசையா ஆராதிப்பேன், ஓஹோ ஆசையா,
என்னை ஆதரிக்கும் இயேசுவே.
ஓ ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, ஆஹா அல்லேலூயா, அல்லேலூயா, ஆஹா, அல்லேலூயா, ஆஹா, அல்லேலூயா, ஆஹா, அல்லேலூயா, ஆமென்.
ஆஹா, அல்லேலூயா, அல்லேலூயா, ஆஹா, அல்லேலூயா, ஆஹா, அல்லேலூயா, ஆஹா, அல்லேலூயா, ஆமென்.
இப்ப சொல்லுங்க. ஆசையா ஆராதிப்பேன் ஏசையா, உம்மை ஆசையா ஆராதிப்பேன் ஏசையா, ஆசையா ஆராதிப்பேன் ஏசையா, உம்மை ஆசையா.
உம் வல்ல செயல்கள் நினைத்து நினைத்து உள்ளமே பொங்குதையா. நல்லவரே, நன்மை செய்பவரே, நன்றி நன்றி ஐயா.
கையை தட்டி ஆமென்.
நல்லவரே,
ஆராதிப்பேன் ஏசையா. அப்படியே முழங்கால் படிட்டு ஏசையா, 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 ஏசையா.
வல்லவரே, ஆராதனை ஆராதனை. நல்லவரே, நல்லவரே, வல்லவரே, வல்லவரே, ஆராதனை ஆராதனை. ஆம் ஆண்டவரே, நோவா பேழையிலிருந்து வெளியே வந்து அவருக்கு பலியிட்ட போது தேவன் சுகந்த வாசனையாய் முகர்ந்தார். ஆமென். இந்த மாலை நேரத்துல பலியிடுகிற உங்களுடைய பலிகளையும் அவர் சுகந்த வாசனையாய் நுகருவாரானால் உங்களோடு அவர் உடன்படிக்கை பண்ணுவார். நல்ல கையை தட்டி ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இப்பொழுது நம்முடைய பிரசன்னம் அளவில்லாமல் எங்களோடு இருக்கிறதுக்காக நன்றி. தொடர்ந்து கர்த்தர் பேசுகிற சத்தத்தை நாங்கள் கேட்பதற்கு எங்களுடைய இருதயங்களை நன்றாய் உழுது ஆண்டவரே, பண்படுத்தப்பட்ட, வேலி அடைக்கப்பட்ட, நீர் பாய்ச்சப்பட்ட, உரம் போடப்பட்ட, பாதுகாக்கப்பட்ட ஒரு நிலமாய் கர்த்தர் ஆயத்தப்படுத்துவீராக. நூறு மடங்கு பலன் கொடுக்கிற அளவுக்கு கர்த்தர் கிரியை செய்ய, பரிசுத்த ஆவியானவரே கிரியை செய்ய நம்முடைய கரத்துல எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். எந்த தடையும் இல்லாதபடி கர்த்தர் தடைகள் எல்லாம் உடைத்து ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த சின்ன பிள்ளைங்களும் தடை இல்லாதபடி ஆண்டவர் அவர்களை கண்ட்ரோல் பண்ணி நம்முடைய வார்த்தைகள் வல்லமையாய் வெளிப்பட அதை கேட்டு நாங்கள் கீழ்ப்படிய ஆண்டவரே அனுகிரகம் செய்யும்படியாய் நம்முடைய அன்பின் வல்ல கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கிருபையாய் தொடர்ந்து எங்களை நடத்துவீராக. ஆசீர்வாதத்தின் ஆராதனையை மாற்றி தாரும். உம்முடைய நாம மகிமை பெறட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
Yeah.